வருமுன் காக்கும் மாதிரி குற்ற சம்பவத்தை தடுக்க அதுக்காகத்தான் இந்த CCTV camera பொருத்தியிருக்கோம். இப்போ நான் இந்த ஸ்கூலுக்கு நோட்டு இது வாங்கி கொடுக்குற மாதிரி ஒரு நாள் சார் சொன்னாங்க. அதனால நம்ம கிராமத்தில் பஸ் ஸ்டாண்டில் 2 இங்கே உள்ள மெயின் ரோடை கவர் பண்ணி வச்சுருக்கேன். எந்த குற்றமும் நடக்காது. அதுக்காக தான் இந்த கேமரா வச்சுருக்கோம். இதே மாதிரி பல கிராமத்திலேயே வைத்து நம்ம காவல்துறை நம்ம நண்பன் சொல்கிறோம். அதுக்கு அவங்களுக்கு என்ன உதவி வேணும்னு நம்ம என்னால் முடிஞ்ச உதவி நான் செஞ்சுருக்கேன். அதே மாதிரி நீங்களும் சுற்றுவட்டு கிராமத்தில் அவங்களுக்கு வேண்டிய வசதியை செஞ்சு கொடுத்தீங்கன்னா நம்மளுக்கு தான் பாதுகாக்கிறாங்க அவங்க.
அவர் தனது சொந்த பணத்திலிருந்து இந்த அளவுக்கு செலவு பண்ணி ஒரு 4 CCTV camera main ரோட்டில் மாட்டி வச்சிருக்கிறாரு. இதை பொறுத்த மட்டும் இந்த CCTV camera ஒரு முக்கிய ஒரு கருவி, மூன்றாம் கண் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நிறைய அக்கிரமத்தை தடுக்கிறதுக்கு இது ஒரு பெரிய ஒரு கருவி. ரெண்டாவது, நடந்த சம்பவங்களை கண்டுபிடிக்கிறதுக்கும் இது ஒரு பெரிய முக்கியமான ஒரு பொருள்.
மதுரை சோளங்குருணியில் CCTV camera பயன்பாட்டினை திறந்து வைத்த திருமங்கலம் காவல்துறை கண்காணிப்பாளர் அருள். மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட சோளங்குருணி அருகில் உள்ள நல்லூர், நெடுமதுரை, ஈச்சலோடை, பாப்பனோடை, சமத்துவபுரம், கூடல் செங்குளம், குதிரை குத்தி போன்ற கிராம பகுதிகளில் பல்வேறு குற்ற சம்பவங்கள் நடைபெறுகின்றன. அவற்றை கண்காணிக்கவும் குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டவர் தொடர்புடைய வீடியோ காட்சிகள், வாகனங்களின் பதிவுகளை பதிவு செய்ய CCTV camera பொருத்த காவல்துறை சார்பில் பொதுமக்கள் இடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இதனை அடுத்து சோளங்குருணி கிராமத்தைச் சேர்ந்த சமூக சேவகர் ரவிச்சந்திரன் என்ற தன்னார்வலர் சோளங்குருணி கிராமத்திற்கு ரூபாய் 60,000 மதிப்பில் அதிநவீன உயர்க CCTV கேமராக்களை வாங்கி சோளங்குருணி பேருந்து நிறுத்தம், வலையங்குளம் சாலை, குதிரை குத்தி சாலை, நல்லூர் சாலை ஆகிய இடங்களில் பொருத்தி வைத்தார். அதனைத் தொடர்ந்து CCTV camera செயல்பாட்டினை திருமங்கலம் காவல்துறை கண்காணிப்பாளர் அருள் திறந்து வைத்தார். கண்காணிப்பு கேமரா திறப்பு விழாவில் பெருங்குடி காவல் நிலைய ஆய்வாளர் ஜெயமணி மற்றும் சோளங்குருணி கிராம பொதுமக்கள், போலீசார் கலந்து கொண்டனர்.